வணக்கம் நண்பர்களே. ஐயா வைகோ, அரசியல் மதிமுகவினுடைய தலைவர், ஈழத்திற்கு துரோகம் செய்தாரா நன்மை செய்தாரான்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தேன். நிறைய பேருக்கு அது போய் சேர்ந்திருக்குமான்னு எனக்கு தெரியல. காரணம், நாம் கண்மூடித்தனமாக கண்களை மூடிக்கொண்டு எந்த கருத்துக்களையும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், ஒரு ஒரு தலைவரை குறித்து நீங்கள் சொல்லும் எந்த கருத்துக்களையும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்பவர்கள் அதிகம் இருக்கக்கூடிய இந்த நாட்டில் பெரும்பாலானோர் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவரை பற்றி நான் கூறும் பொழுது அது சென்றடைவது சற்று கடினம். அதனால் தான் இந்த பதிவையும் இடுகிறேன். ஏன் அப்படி ஒரு வார்த்தையை சொன்னேன்? ஈழத்திற்கு ஒரு துரோகம் செய்தாரா நன்மை செய்தாரா? அதை போன வீடியோவில் நான் விரிவாகவே விளக்கியிருந்தேன். அதாவது துரோகம் செய்தாரா அப்படிங்கிறதுக்கு என்ன காரணம்னு சொல்லியிருந்தேன். அவர் சமீபத்தில் அவருடைய கட்சியில் இருந்த மல்லை சத்யா அப்படிங்கிற நபரை அவர் கட்சியிலிருந்து நீக்கும்போது ஒரு வார்த்தை சொல்றார். விடுதலை புலிகள் இயக்கத்தில் மாத்தையா போன்றவர் இந்த மல்லை சத்யா அப்படின்னு சொல்றார். மல்லை சத்யாவினுடைய எந்த வரலாறும் எனக்கு தெரியாது. ஆனால் அவர் ஈழ ஈழ வரலாற்றை, ஈழத்தினுடைய வரலாற்றை, இலங்கை தமிழ் வரலாற்றை அவர் எடுப்பதால் நான் இந்த பதிவுகளை இடுகிறேன். அதற்கு முன்னால் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணால் தான் என்னுடைய வீடியோக்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. வைகோ ஐயா வைகோட்ட நிறைய கேள்விகள் அடுக்கியிருந்தேன். முதல் கேள்வியாக நான் கேட்டது, நான் சப்ஜெக்ட் போகிறதுக்கு முன்னாடி சொல்லிடுறேன். துரை வையாபுரி அவருடைய மகன் இலங்கை தமிழர்களுக்காக கண்ணீர் சிந்தி மேடைகளில் வாய் வாயை துண்டை அப்படி துண்டை அப்படி எடுத்து போட்டுக்கிட்டு அந்த துண்டை வச்சு வாயை பொத்திக்கிட்டு அழுது உரத்த குரலில் பேசி யாருக்கு பிரயோஜனம் செய்தீர்கள்? இதுதான் என்னுடைய போன வீடியோவில் கேள்வியாக இருந்தது. முழு வீடியோவும் நீங்கள் பாருங்கள், அதில் இருக்குது, இதே தலைப்பில் இருக்குது. ஐயா வைகோ வந்து தமிழீழத்திற்கு துரோகம் செய்தாரா நன்மை செய்தாரா அப்படின்னு. துரோகம் நான் குறிப்பிட்டது என்னங்கிறது அதில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இப்போது மாத்தையா அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார். மாத்தையா வந்து அவருடைய முக்கியமான தளபதிகளில் ஒருவர் ஒருவராக இருந்தார். அப்புறம் அடுத்த இரண்டாம் கட்ட தலைவர்கள், இந்த இரண்டாம் கட்ட தலைவர்கள் என்ற இடத்தில் இருந்தவர்கள் களத்தில் நின்று நேருக்கு நேராக இராணுவத்தோடு மோதியவர்கள். கருணா, மாத்தையா இவர்களெல்லாம் ஒரு கட்டத்தில் இவர்களெல்லாம் கருத்து வேறுபாடு ஏற்படுகிறது தலைமையோடு. அந்த கருத்து வேறுபாட்டின் காரணமாக தலைவரிடம், அதாவது ஐயா பிரபாகரனிடம் தங்களுடைய கருத்துக்களை கூற கூறுவதற்கு முயலும் பொழுது அவருக்கும் இவருக்குமான, அதாவது ஐயா பிரபாகரனுக்கும் இந்த இரண்டாம் கட்டம் தலைவரான கருணா, மாத்தையா போன்றவர்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படுகிறது. இந்த கருத்து வேறுபாடு என்ற இடத்தில் நான் இன்னொரு விஷயத்தை குறிப்பிடுகிறேன். கருணாநிதிக்கும் வைகோவுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படவில்லையா?
ஏற்பட்டு இதே அறிவாலயத்தை நான் இன்னைக்கு திமுகவுடைய தலைமையிடமாக, கட்சி தலைமையிடமாக இருக்கக்கூடிய அறிவாலய கட்டிடத்தை நாங்கள் முற்றுகையிடுவோம் என்று சொல்லவில்லை, கைப்பற்றுவோம் என்று சொன்னார் இதே வைகோ. என்ன கருத்து வேறுபாடு ஏற்பட்டாலும் அந்த க அந்த கட்சியினுடைய தலைமையிடத்தை கைப்பற்றுவோம்னு சொன்னதோடு மட்டுமில்லாமல் கருணாநிதியின் வீட்டு பெண்கள் வெள்ளை சேலை கட்ட நேரிடும் சொன்னவர் ஐயா வைகோ. ஐயா மறந்திருக்க மாட்டார். அப்போ இந்த அளவுக்கு ஒரு கொலைவெறி தாக்குதல் நடத்த வேண்டும் என்ற எண்ணம் அவருக்கு ஏன் ஏற்பட்டது? கருத்து வேறுபாட்டினால். இதில் யாருடைய கருத்து சரி, யாருடைய கருத்து தவறு, இந்த கருத்து முரண்பாடு ஏற்படுவதற்கான ஆதாரம், மன்னிக்கணும், ஆதார தளம் சரியா தவறா, இந்த இரண்டு பேருக்கும் ஏற்பட்ட கருத்து மோதல் என்பது அத்தனை அது சரியில்லை, அப்படி ஏற்பட்டிருக்க கூடாது என்று சொல்ல முடியுமா? இதே வைகோ கருணாநிதிக்கு மாத்தையாதான் இல்லையா? அப்ப அன்னைக்கு கட்சியிலேருந்து பிரிஞ்சு போய் மதிமுகன்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சப்போ அந்த கட்சிக்காக தீக்குளித்த அவரை அவர் கட்சி ஆரம்பிச்சாரு. ஆனால் கருணா திமுகவிலிருந்து அவர் விலக்கப்பட்ட பொழுது போராட்டங்கள் வெடித்து தன்னைத்தானே தீ வைத்து கொண்டு மாய்த்து கொண்ட, தற்கொலை செய்து கொண்ட அல்லது வைகோவுக்காக தீக்குளித்தவர்கள் எத்தனை பேர்? அவர்களுடைய ஆன்மாவிற்கு இவர் மாத்தையாவா இல்லையா? ஆக இவர் வந்து நான் மல்லை சத்யா அவர் சொன்னதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் அதுக்குள்ள அந்த கட்சி உட்கட்சி விவகாரத்துக்குள்ளே போகல. இவர் ஈழத்தமிழரை குறிப்பிடும் பொழுதுதான் எனக்கு இன்னொரு விஷயமும் நான் சொல்ல, நான் இந்த இந்த கருத்து நான் பதிவிடக்கூடிய ஒரு எண்ணம் எனக்கு ஏற்பட்டுச்சு. இன்னொன்று, ஈழ அரசியல், அதாவது விடுதலை புலிகளுடைய ஆயுதம் ஏந்திய போராட்டம், இந்த போராட்டம் ஏன் துவக்கப்பட்டது என்பதெல்லாம் நீண்ட கால வரலாறு. அறுபது எழுபது ஆண்டுகளுக்கு மேலான போராட்டம் அது. ஆயுதம் ஏந்த வேண்டிய சூழலுக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்களா, ஏன் எடுத்தார்கள், அந்த நேரத்தில் அந்த முடிவு எடுப்பதற்கு என்ன காரணங்கள் முன் அமைந்தது, அதற்கு பின்னால் ஏற்பட்ட சமாதான கூட்டங்களை அவர்கள் ஏன் புறக்கணித்தார்கள், புறக்கணிக்கும் அளவுக்கு அவர்களுக்கு என்ன நெருக்கடி இருந்தது, இதெல்லாம் வேறு. இப்போ நான் விஷயத்துக்கு வர்றேன். மாத்தையா துரோகி, பிரபாகரனை கொல்வதற்கோ அல்லது இந்திய படைகளிடம் காட்டி கொடுப்பதற்கோ அவர் முயன்றார் அப்படின்னும், அதை ஒரு அவர் கூட்டம் அதை வந்து பொட்டு அம்மன் என்ற உளவுத்துறை தலைவர், அதாவது விடுதலை புலிகள் இயக்கத்தினுடைய உளவுத்துறை தலைவராக இருந்த பொட்டு அம்மன் கண்டுபிடித்து ஐயா பிரபாகரன்ட்ட சொன்னாங்க. பிரபாகரன் ஒரு கூட்டத்தை கூட்டினார், அதாவது முக்கியமான நிர்வாகிகள் கூட்டம். அந்த கூட்டத்தில் அவர் கண்ணீர் விட்டு அழுது ஒப்புக்கொண்டார்னு ஐயா வைகோ சொல்றார். இவர் அவர் கண்ணீர் விட்டு அழுததை நேரில் பார்த்தாரான்னு எனக்கு தெரியாது. கள்ளத்தோணி ஏறி அவர்களோடு சென்று போட்டா எடுத்ததை தவிர இவர் இலங்கை தமிழர் விஷயத்தில் என்ன செய்தார் என்று எனக்கு தெரியவில்லை. சர்வதேச மனித உரிமை ஆணையங்கள் இருக்கின்றன, அன்றைக்கே இருக்கிறது. அவைகள் காட்சி ஊடகங்களுக்கு பிரபலமாக வந்தது இரண்டாயிரத்துடைய ஆரம்பங்களில். நான் சொல்றது மனித உரிமை ஆணையம், ஐநா சபை, ஐநா சபையில் இருக்கக்கூடிய பன்னாட்டு மனித உரிமை ஆணையங்கள், அமைப்புகள், இவர்களெல்லாம் ஊடக வெளிச்சத்திற்கு வந்தது, காட்சி ஊடகங்களுடைய வெளிச்சத்திற்கு வந்தது ரெண்டாயிரங்களுடைய ஆரம்பங்கள். அப்பவே நார்வே போன்ற நாடுகளெல்லாம் இலங்கை விஷயத்தில் தலையிட்டன. ஆனால் இது போன்ற முன்னெடுப்புகளை எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதற்கு முன்பே இருந்தன. காட்சி ஊடகங்கள் வேண்டுமானால் அதை காட்சிப்படுத்தாமல் போகலாம், அச்சு ஊடகங்கள் அதை வெளிப்பட வெளிப்படுத்தாமல் போகலாம். ஆனால் இவர் எடுத்த முன்னெடுப்புகள் உண்மையாக இருக்க வேண்டும், இருந்திருக்க வேண்டும். ஐயா பிரபாகரன் ஆயுதம் ஏந்தி விட்டார். அதற்காக அவர் ஆயுதம் ஏந்தியதையும், அவர் ஏதோ ஒரு ஒரு நாளில் அந்த போராட்ட காலத்தில் ஒரு நாளில் ஒரு இராணுவ முகாமை தகர்த்ததையும், ஒரு நூற்றுக்கணக்கான வீரர்களை கொன்றதையும் அவரை ஹீரோவாக்கி அதில் அரசியல் ஆதாயம் தேடியவர் தான் வைகோ. இன்னொன்று கூறுகிறேன், மாத்தையா கண்ணீர் விட்டாரா, மன்னிப்பு கேட்டாரா, அல்லது அந்த என்ன துரோகத்தை அவர் எப்படி செய்தார், அது எப்படி நிரூபிக்கப்பட்டது, இதெல்லாம் ஐயா பிரபாகரனுடைய மனதை தவிர வேறு எங்கும் வெளியில் சென்றிருக்காது. காரணம், அந்த போராட்ட குழு இருக்கு இல்லையா, விடுதலை புலிகளுடைய போராட்ட குழு, அந்த அந்த இன போராட்ட குழுவுக்கு தலைமை தாங்கிய ஐயா பிரபாகரன் நிறைய ரகசியங்களை அவருக்குள் தான் வைத்திருப்பார். இன்னொன்று கூறுகிறேன், கருணா, அதாவது துரோகி என்று அறிவிக்கப்பட்டு அந்த இதிலிருந்து விலக்கப்பட்டவர், அவர் சொன்ன ஒரு விஷயத்தை, ஒரு நேர்காணலில் சொன்ன விஷயத்தை உங்களோடு குறிப்பிடுகிறேன். வடகிழக்கு மாகாணங்கள், இலங்கையினுடைய வடகிழக்கு மாகாணங்கள், அந்த மாகாணங்களில் இருந்து வரக்கூடிய களப்போராளிகள், இவர்களை ஒருங்கிணைப்பதுதான் கருணாவுடைய, ஏன்னா கருணா வந்து வடகிழக்கு மாகாணத்தை சேர்ந்தவர், இலங்கையினுடைய வடகிழக்கு வடகிழக்கு மாகாணத்தை சேர்ந்தவர். ஐயா பிரபாகரன் வந்து ஜாஃப்னா, இந்த யாழ்ப்பாண பகுதியை சேர்ந்தவர். இந்த இரு பகுதிகளுக்கும் இடையே கூட கருத்து வேறுபாடு இருந்தது. களப்போராளிகள் விடுதலை புலிகள் என்று அழைக்கப்பட்டாலும் கூட இந்த இரு இந்த இரு பகுதிகளை சேர்ந்தவர்களிடமும் ஒரு ஒரு கருத்து வேறுபாடு இருந்தது. அது என்ன அடிப்படையில் அமைந்தது என்பதை இன்றைக்கும் உயிரோடு இருக்கிற இயக்கத்தை சேர்ந்தவர்களுக்கு மனசாட்சிக்கு நன்றாகவே புரியும். பல்வேறு நாடுகளில் வாழ்வார்கள், ஆனால் அவர்களுக்கு தெரியும் இந்த இன போராட்டம் இந்த இன போராட்டம் எந்த திசையை நோக்கி சென்றது, இந்த வடகிழக்கு மாகாண பிரதிநிதித்துவம் என்பது எப்படி அமைந்தது, யாழ்ப்பாண தமிழர்களை எப்படி முன்னிலைப்படுத்தினார்கள் என்பதெல்லாம் தெரியும். இது நான் பிளவுபடுத்துவதற்காக, ஏதோ சரிகட்டுவதற்காக நான் சொல்லவில்லை. ஒன்றை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். கருணா சொன்ன அந்த விஷயத்துக்கு வர்ற, அவர் கருணா சொல்றாரு ஒரு நேர்காணல்ல, கிட்டத்தட்ட வீட்டுக்கு ஒருத்தரை கட்டாயமாக நீங்க விடுதலை புலிகள் இயக்கத்துக்கு சேர்க்கணும், யுத்த களத்துல வந்து அதை நாங்க யுத்த களத்துக்கு வரணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை கேட்கிறார். யாரு? ஐயா பிரபாகரன். அப்போ வீட்டுக்கு ஒருத்தர் வாங்கன்னு சொல்லி வலுக்கட்டாயமாக அல்லது வே ஏதோ ஒரு ஒரு விடுதலை இயக்கத்தினுடைய உணர்ச்சியை அவர்களுக்கு ஏற்ப நியாயத்தை சொல்லி அழைத்து வருவர் யார்? கருணா. கருணாவுக்கு அந்த அந்த கூட்டிட்டு வர்றதுல நிறைய சிரமங்கள் இருக்கு. வடகிழக்கு மாகாணங்கள்லேருந்து படைக்கு ஆட்களை சேர்த்து வரல. ஏன்னா மனித சேதாரங்கள் அதிகமாகுது. யுத்தத்தில் மனித சேதாரங்கள் இருக்கும், இருதரப்பிலும் இருக்கும். அது விடுதலை போராட்டத்திற்காக விடுதலை இயக்கமாக இருக்கக்கூடிய விடுதலை புலிகளாக இருந்தாலும் சரி, இலங்கை இராணுவமாக இருந்தாலும் சரி, உயிரிழப்புகள் ஏற்படும், ஆட்கள் பற்றாக்குறை ஆவார்கள். அப்போது இராணுவத்திற்கு ஆள் சேர்ப்பது என்பது எளிது. ஆனால் விடுதலை புலிகள் இது போன்ற விடுதலை இயக்கங்களுக்கு ஆட்கள் வருவது என்பது சித்தாந்த அடிப்படையில் சித்தாந்தத்தை நம்புகிறவர்கள், சித்தாந்தத்தை சரியாக உணர்ந்தவர்கள் மட்டுமே அந்த இயக்கத்தில் சேர்வார்கள். அப்படி ஒரு பணியை எடுத்து செய்தவர் கருணா. அவருக்கு ஒரு கட்டத்தில் சமாதான உடன் உடன்படிக்கைகளை இந்த நார்வே போன்ற நாடுகள் இலங்கையினோட அரசாங்கத்தோடு பேசி அந்த சமாதான உடன்படிக்கைகள் ஏற்படுத்தும் பொழுது ஒரு நம்பிக்கை வருகிறது. சரி, ஏதோ ஒரு சமாதானம் பண்ணி நம்ம ஒரு சமா ஒரு அமைதியை ஏற்படுத்திடலாமேன்னு ஒரு நம்பிக்கை வருது. அப்போ த ஐயா பிரபாகரன்ட்ட போய் சொல்றாரு. அப்போ பிரபாகரனுக்கும் அவருக்கும் கருத்து வேறுபாடு, அவர் விலகி விடுகிறார். அவர் துரோகம் பண்ணாரா, காட்டி கொடுத்தாரா, பின்னாட்களில் விடுதலை புலி அழிப்பதற்கு அவர் உதவியாக இருந்தாரா, அவர் மனசாட்சிக்கு தான் தெரியும். ஏன் சொல்றேன்னா, நடுநிலையோடு பேசுபவர்கள் இந்த ஆய்வு தான் மேற்கொள்ள முடியும். சரி, இன்னொன்று இன்னொரு விஷயத்தை இங்கு குறிப்பிடுகிறேன். ஐயா பிரபாகரன் இருக்கிற அறைக்குள் ஒருவர் செல்ல வேண்டும் என்றால், விடுதலை புலிகள் இயக்கத்தில் இருப்பவர் ஒருவர் செல்ல வேண்டும் என்றால், அவர் தனது கையில் வைத்திருக்கிற ஆயுதமோ துப்பாக்கியோ இன்ன ஆயுதமோ அதை வெளியில் வைத்துவிட்டு தான் அவர் அறைக்குள் செல்ல வேண்டும். அது ஒரு பாதுகாப்பு வழிமுறை, அதை குறை சொல்லவில்லை. ஆனால் ஆயுதத்தோடு துப்பாக்கியோடு கூட உள்ளே நுழையலாம் என்ற அனுமதியை பெற்றவர்கள் மாத்தையா, கருணா, தமிழ்ச்செல்வன் இவர்கள் போன்றவர்கள். இவர்கள் ஆயுதங்களை அட்லீஸ்ட் ரிவால்வர் இடுப்பில் வச்சிருந்தா கூட அதோடு அவங்க அவர் அறைக்குள்ள போகலாம். அவ்வளவு நம்பிக்கையாக வைத்திருந்தவர் ஐயா விடுதலை ஐயா பிரபாகரனை இந்திய இராணுவத்திடம் ஒப்படைப்பதற்காக சில வேலைகளை செய்தார், மர்ம அதாவது உளவு வேலைகளை செய்தார் அப்படிங்கிறத அவர் மேலே குற்ற சாட்டப்பட்ட குற்றச்சாட்டு. இது உண்மையில் நிரூபிக்கப்பட்டதா? ஐயா பிரபாகரன் வந்து அந்த காரணத்திற்காக தான் அவரை வெளியே அனுப்பினாரா? வேறு சில காரணங்கள் இருந்ததா? உண்மையில் யார் பக்கம் அந்த கருத்து நியாயங்கள் இருந்தது? இதெல்லாம் தெரியாது. ஆனால் மேடையில் ஏறியவுடன் எதிர்த்தரப்பினரை கடுமையாக விமர்சிப்பதும் உச்ச உச்ச குரலில், உரத்த குரலில், எழுச்சி பேச்சில், ச பேச்சு பேச்சாற்றல் மிகுந்த ஒரு துணியில் எழுச்சியுரை ஆற்றுவதும் ஐயா வைகோவுக்கு ஒரு பெரிய தகுதி உண்டு. அதனால தான் அவர் திமுகவில் இரண்டாம் கட்ட தலைவர்களிலேயே கருணாநிதி அளவுக்கு வந்தார். தலைமை பண்புக்கு இருக்கக்கூடிய தகுதிகளில் ஒன்றுதான் பேச்சாற்றல். பேச்சாற்றல் மட்டுமே இருப்பதால் ஒருவர் தலைவராகிவிட முடியாது. அதற்கு மிகச்சிறந்த உதாரணமே ஐயா வைகோ தான். நான் இப்போ ஏன் வைகோ பற்றி ரெண்டு வீடியோ போடுறேன் அப்படின்னா, ஈழ அரசியலை இன்னும் அடுத்த தலைமுறைக்கு தவறாக முன்னெடுத்து கொண்டு இருக்கிறார் கொண்டு செல்கிறார்கள். இவர்கள் காலத்தில் வேண்டுமானால் அதை கேட்டு தலையாட்டுவதற்கு ஆட்கள் இருந்திருக்கலாம், இப்போதல்ல. இவர் இன்னும் ஒரு துரோகத்தை இப்போதும் செய்ய முனைகிறார் என்பதுதான் என் குற்றச்சாட்டு. யாரு? ஐயா வைகோ. ஐயா இன்னமும் மாத்தையா தப்பு, அவன் தப்பு, இவன் தப்புன்னு சொல்லி அங்கே இலங்கையில் வாழ்கிற மக்களோட ம மனதில் ஏன் விதை விஷ விதையை விளைக்கிற விதைக்கிறீர்கள்? இன்னும் ஒரு சங்கதி, வரலாற்று சங்கதி சொல்ல வேண்டும் என்றால், ராஜபக்சே ஒரு குறிப்பிட்ட பகுதிக்குள் தமிழ் இன மக்களை அடைத்து சரணாகதி அடையுங்கள் என்று சொல்லி அடைத்து போரில் பயன்படுத்தக்கூடாத குண்டுகளை போட்டு அந்த மக்களை அழித்தார் என்று ஒரு குற்றச்சாட்டு அவர் உண்டு. சர்வதேச நீதிமன்றத்தில் அவர் இன்னும் குற்றவாளியாகத்தான் பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். அதற்காக சம்மன் வாங்கியிருக்கலாம். அவர் குற்றம் சாட்டப்பட்டவர், அதிலெல்லாம் மாற்று கருத்தே இல்லை. மக்கள் கொல்லப்பட்டார்கள் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அந்த சூழல் எப்படி உருவானது என்பதிலும் நாம் ஆய்வு செய்ய வேண்டும். ஆய்வு செய்யணும் ஆய்வு செய்யணும்னு சொல்லி நீ தமிழகத்தினோர் துரோகியான்னு நீங்கள் கேட்காதீங்க. நான் ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொல்வது நடுநிலையோடு ஆய்வு செய்யுங்கள், உணர்ச்சி வசப்பட்டில்லை. ஐயோ என் தாய், என்னுடைய த தொப்புள் கொடி உறவு, ஐயா என்னுடைய அவர் என் மொழி பேசுபவர் என்று நீங்கள் அந்த உணர்ச்சி மிகுதியில் ஒரு விஷயத்தை அணுகினால் நியாயங்கள் மறந்து போகும். அடுத்த தலைமுறைக்கு தவறான வரலாறு கடத்தி கொண்டு போயிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு நிறைய வரலாறுகள் அப்படித்தான் கடத்தி கொண்டு போறாங்க. நூறு வருஷத்துக்கு முன்னாடி, இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இருந்தது, இப்படி இருந்தது, அதை பண்ணாங்க இதை பண்ணாங்கன்னு. நான் எந்த காலத்திலும் ஈழ போராட்டத்தினை தவறு என்றோ மிகச்சரி என்றோ நான் கூறியதே இல்லை. நியாயத்தை உணருங்கள். போன வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வைகோ பற்றி ஐயா வைகோ வந்து நன்மை செஞ்சாரா த துரோகம் செஞ்சாராங்கன்னு நான் போட்ட அந்த கடுமையான தலைப்பை வச்சு நான் போட்ட வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன். ஐயா தயவு செய்து வரலாறை இரு பக்கமும் சேர்த்து நீங்கள் ஆய்வு செய்யுங்கள். அறுபதுகள் ஐம்பதுகளின் பிற்பகுதி எது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளின் பிற்பகுதி அறுபதுகளின் தொடக்கத்தில் தமிழர்களுடைய எண்ணிக்கை அரசு வேலைகளிலும் மற்ற துறைகளிலும் அவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருந்தது. ஒப்புக்கொள்கிறார்கள், சிங்களவர்கள் ஒப்புக்கொள்கிறார்கள். ஆனால் அதற்கு பின்பு படிப்படியாக குறைந்து மிக குறைந்த அளவு வந்தவுடன் அவர்களுக்கு விழிப்பு ஒரு விழிப்புணர்வு வருகிறது. ஏன் நாம் நம்முடைய சதவீதம் அங்கு குறைந்து வருகிறது? வேலை வாய்ப்பிலோ கல்வி கல்லூரி ப படிப்பிலையோ எதில் ஏன் நம்ம நம்மளுடைய பிரதிநிதித்துவம் குறைந்து வருதுன்னு பார்க்குறப்போ அவங்க ஒரு அதிர்ச்சியாகி ஒரு இயக்கத்தை ஆரம்பிக்கிறாங்க. அந்த இயக்கம் போராட ஆரம்பித்து கடைசியில் திசை அதனுடைய திசை வழி வந்து வேறு மாதிரி மாறி ஒரு கட்டத்துக்கு வந்துடுச்சு. அது ஒரு பக்கம், அந்த வரலாறு நீண்ட வரலாறு. இது பழ நெடுமாறன் போன்ற நடுநிலையாளர்களுக்கு நன்றாகவே தெரியும். அவர் ஈழ போராட்டத்தினை ஆதரித்து, குறிப்பாக ஐயா பிரபாகரனுடைய ஆயுத போராட்டத்தை ஆதரித்து ஆதரவு நிலையில் நிலைப்பாட்டில் உள்ளவர். அவரிடம் கேட்டால் இன்னும் நிறைய விஷயங்கள் வெளியே வரும். சிங்கள தலைவர்கள் என்ன தவறு செய்தார்கள், இதில் தமிழர்கள் என்ன தவறு செய்தார்கள்னு சொல்ல மாட்டாரு, த தமிழருடைய நிலைப்பாடு என்ன என்பதெல்லாம் விரிவாக ஆய்வு செய்யக்கூடிய வைகோ போன்று உணர்ச்சி வசப்பட்டு அரசியல் ஆதாயத்திற்காக அரசியல் ஆதாயம் தேடுபவர் அல்ல ஐயா பழம பழ நெடுமாறன். இப்போ என்னுடைய கருத்து என்னன்னா, மாத்தையா துரோகி என்றால் நீங்கள் யார்? கருணாநிதிக்கு நீங்கள் யார்? கருத்து வேறுபாட்டினால் அவரை கொல்ல துணிந்தவர் தானே. அவரோடு பயணித்து அவரோடு அவருடைய கட்சியில் இணைந்து பணியாற்றி உரையாற்றி ஒரு பல மேடைகளில் பேசி அந்த இயக்கத்தை வளர்த்து அந்த இயக்கத்தினுடைய சித்தாந்தங்களை நியாயப்படுத்தி தேர்தலில் வெற்றி பெற்று பின்பு அவரையே கவுத்தி முயற்சி செய்யும் பொழுது அது பிரிவு ஏற்படுகிறது. இதில் யார் துரோகின்னு யாராவது சொல்லிட முடியுமா? கருணாநிதி துரோகி அல்லது வைகோ தான் துரோகின்னு சொல்லிட முடியுமா?
ஐயா வைகோ வந்து க கருத்து வேறுபாட்டால் பிரிந்து இன்னொரு இயக்கம் ஆரம்பித்தார். இப்போ என்ன நிலைமை? இதை கேட்டால் வைகோட்ட ஐயா வைகோட்ட என்ன பதில் இருக்கும்? இன்றும் போன வீடியோவில் கூட நான் சொன்னதை திரும்பவும் இதில் சொல்கிறேன். இன்றளவும் சமகால பேச்சாளர்களில் அவர் ஒரு எழுத்தாற்றல் உள்ளவர் என்பது கூட எனக்கு தெரியும். ஒரு கருத்தாளமிக்க பேச்சுரை கொண்டவர் என்பது கூட எனக்கு தெரியும். இன்றளவும் அவரை மதிக்கக்கூடிய இந்த நூற்றாண்டில் வச வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சிந்தனையாளர். ஆனால் அடுத்த கட்ட தலைவர்களுக்கு, அடுத்த மன்னிக்கணும், அடுத்த தலைமுறையினருக்கு தவறான வரலாறை மீண்டும் மீண்டும் வலியுறுத்தாதீர்கள். உங்க கட்சி விவகாரம் நீங்க பேசிட்டு போங்க. ஈழ அரசியலை எடுத்து கம்பேர் பண்ணி அதில் இவர் ஏதோ ஒரு கருத்து சொல்ல வர்ற மாதிரி சொல்றது தான் எனக்கு கருத்து உடன்பாடு இல்லை. இந்த கரு கருத்து உடன்பாடு இல்லை என்று சொல்வதில் முரண்படுவதில் இதனால் நான் அவருக்கு அவரோட விரோதமாக ச எண்ணங்கள் உள்ளவன் என்ற அர்த்தம் அல்ல. இந்த வீடியோ பார்க்குறவங்க, இந்த இந்த வீடியோ கேட்குறவங்க அது தவறாக புரிஞ்சுக்காதீங்க. ஐயா வைகோ மேலே எனக்கு ஏதோ ஒரு இது இருக்குது, நான் வேறு கட்சியில் ஏதோ காசு வாங்கிட்டு இவரை எதிர்த்து பேசுகிறேன். இவர் தேர்தல் அரசியலுக்காக எத்தனை சமரசங்களை செய்து கொண்டார்? அந்த சமரசத்தில் ஒன்றாவது இவர் விடுதலை புலிகள் இயக்கத்தை ஆதரிக்கிறவரே அதிலிருந்து கற்றுக்கொண்டதா? ஐயா பிரபாகரனிடமிருந்து கற்றுக்கொண்டதா? நான் இன்னொன்று சொல்கிறேன். இலங்கையினுடைய இராணுவ அதிகாரி, ஓய்வு பெற்றவர், அவர் பேர் எனக்கு சட்ட ஞாபகம் இல்லை, இப்போ ஒரு நேர்காணலில் சொல்றாரு, பிரபாகரன் சிறந்த போர் வீரன், சிறந்த போராளி, சிறந்த போர் வீரன். ஆனால் அவர் எடுத்த திசைதான் தவறாய் போய்விட்டது. அந்த போராட்டத்தினை அவர் எடுத்து சென்ற திசை தவறாகிவிட்டது. நல்லா பார்த்துக்குங்க, பிரபாகரன் தவறுன்னு எதிரி கூட சொல்லலை. அப்ப இங்க இருக்கிறவர் வந்து எப்படி கொண்டு போயிருக்கணும்? அவர் அவர் எடுத்த ஆயுத போரா அவர் எடுத்த ஆயுதம் சரி, ஆயுதத்தை எடுத்துட்டாங்க. ஆயுத குழுக்கள், ஆயுத போராட்டங்கள் வெற்றி பெற்றதாக உலக வரலாறு அறிந்த ஐயா வைகோ ஒரு உதாரணம் சொல்லட்டும். ஆயுத போராட்டம் வெற்றி பெற்றிருக்கியா? ஒரு போராட்டத்தினால் தனி நாடாக பிரிந்த கதைகள் வரலாற்றில் இன்றளவும் உண்டு, அதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் ஆயுதம் ஏந்தியதால் தான் அந்த போராட்டம் வெற்றி பெற்றது என்பது இல்லை. நான் திரும்ப திரும்ப சொல்ல வர்றதை வந்து தவறான நோக்கத்தில் யாரும் திசை திருப்பிடக்கூடாது. இவன் வந்து இலங்கை தமிழருக்கு எதிராக பேசுகிறான், விடுதலை புலிகளுக்கு எதிராக பேசுகிறான் அல்ல. ஒரு கட்டத்தில் நீங்கள் அந்த அவர்களுக்கு ஆதரவளித்து, யார் விடுதலை போராட்ட விடுதலை புலிகளுடைய நிலைப்பாட்டிற்கு ஆதரவளித்து அந்த ஆதரவினை அடுத்த கட்டத்திற்கு அரசியல் நகர்விற்கு கொண்டு செல்லாமல் விட்டது ஈழத்தமிழர்கள் செய்த துரோகம் தானே. நீங்கள் ஒரு கட்சியில் சாதாரண பேச்சாளர், எழுச்சி பேச்சாளர், உங்க பேச்சை கேட்கணும்னா நாலு பேர் வருவான். அந்த எழுச்சி பேச்சை கேட்ட உடனே ஒரு உணர்ச்சி வசப்படுவான், அந்த கட்சி மேலே அவனுக்கு ஒரு அபிப்பிராயம் வரும், தேர்தலில் அது வாக்குகளாக மாறும். இதுக்கு உங்களை பயன்படுத்திக்கிட்டாங்க. இதுக்கு நீங்கள் வந்து கள்ளத்தோணியில் ஏறி ஸ்ரீலங்கா போயிட்டு வந்தேன்னு சொல்கிறது வந்து ஒரு இந்த விஷயமா? நீங்கள் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று எம்எல்ஏவாக எம்பியாக நீண்ட நாடாளுமன்ற, அதாவது நீண்ட காலம் நாடாளுமன்றத்தில் நீங்கள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறீர்கள். அப்படி போய் அந்த நாட்டில் நின்று நீங்கள் அந்த நாட்டு நீதிமன்றத்தில் நீங்கள் வாதாடி இருக்கலாமே. இவர் ஒரு வழக்கறிஞரும் கூட ஐயா வைகோ, வாதாடி இருக்கலாமே. சர்வதேச நீதிமன்றத்தில் வாதாடி இருக்கலாமே. அதெல்லாம் விட்டுட்டு அழுகிறது ஐயா, அதை தான் நான் இப்போ திரும்பவும் சொல்கிறேன். நீங்கள் இலங்கை அகதிகள் இங்கே ஐயோ அவங்க பாடுபடுறாங்களே, நான் கேட்குறேன் எல்லாத்தையுமே ஐயா அண்ணன் சீமா கொண்டு கேட்குறேன். அந்த குடும்பங்கள்லேருந்து, அந்த அகதிகளாக வந்த குடும்பங்கள்லேருந்து, அது வந்த காலத்துலேருந்து இப்போ இந்தியாவில் அவங்க வாக்கு செலுத்துகிற உரிமை பெறுற அளவுக்கு வயசாயிருச்சு. அந்த வாரிசுகளில் வந்து நீங்கள் இங்கே இருக்கிற உங்கள் கட்சி தொண்டர்களையோ இல்லை உங்கள் குடும்பங்கள்லேருந்து நீங்கள் கல்யாணம் பண்ணியிருந்தீங்கன்னா இந்நேரம் அவங்க நம்ம இந்திய குடியுரிமை பெற்றிருப்பாங்களா? இந்திய குடிமகனாக மாறி இருப்பாங்களா? இப்பவும் போய் உங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்கு என்ன பண்ணுறீங்க? அவர்களுக்கு ஏன் வாக்குரிமை கொடுக்க, இந்திய குடியுரிமை கொடுக்கவில்லை? நீங்கள் கொடுக்கறதுக்கு ஆயிரம் வழி இருந்தது உங்களுக்கு. வேடதாரிகள், வேடதாரிகளின் கையில் இந்த அரசியல் சிக்கி தவிக்கிறது. இலங்கை ஈழ போராட்டம் என்பது தனி, அது வேறு. அதனுடைய நியாயங்கள் இப்போ எப்போதாவது அது அடைந்தே தீரும். நியாயங்கள் இருக்கும் பட்சத்தில், அதனுடைய நியாயங்கள் ஒரு வலுவாக எடுத்து வைக்கும் படும் பட்சத்தில். ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? அதை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்துகிறீர்கள். இன்றளவு இன்னைக்கு இருக்கிற சீமான் முதற்கொண்டு அதை செஞ்சிட்டு இருக்கிறார். தனிப்பட்ட முறையில் நான் யாரையும் சொல்லவில்லை. எங்கள் அண்ணன் பிரபாகரன் அவருக்கு ஒரு பேச்சு உச்ச சாதியில் பேசக்கூடிய டெசிபிள் இது உண்டு, அதாவது குரல் வடிவம் உண்டு. அதனால என் அண்ணன் பிரபாகரன் கை அப்படி உசத்தி இப்படி நின்று அப்படி நின்று, அது சினிமா ஆக்டர் கூட. என்ன விளைந்தது? இந்த நாடகங்களை பார்த்து பார்த்து நாம் ஏமாந்து அவர் யாரோடைய கூட்டணி வச்சார்னா உடனே அந்த கட்சிக்கு ஓட்டு போட்டு இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டு கடைசியில் நாம் ஒரு நீண்ட ஒரு அசுத்தமான தமிழக அரசியல் வரலாற்றை தான் நாம் இப்போது பெற்றிருக்கிறோம். உண்டா இல்லையா? என் கருத்துக்களில் உங்களுக்கு மாறுபட்ட கருத்து இருந்தால் நாகரிகமாக கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கலந்து கருத்து பகிர்வோம். மீண்டும் கருத்துக்களை பகிர்வதற்கு நான் இன்னொரு பதிவில் வருகிறேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணாதான் என்னுடைய வீடியோக்கள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.